வாங்க, இன்னைக்கு நாம பார்க்க போறது ஒரு ஆழமான ஆன்மீக ரகசியம். ஒட்ட படத்துல ஒரு யுகத்தோட தீர்க்க தரிசனமே அடங்கியிருக்கு. அதுவும் அகத்திய மாமுனிவரோட வாக்கு இது. அப்படி என்னதான் இருக்கு இந்த செய்தியில? வாங்க விரிவா பார்க்கலாம். முதல்ல இந்த முழு படத்தையும் பாருங்க. இது சித்தர் பரம்பரையிலேருந்து வந்த ஒரு அற்புதமான கலைப்படைப்பு. பார்த்த உடனே இது ஏதோ ஒரு பக்தி படம்னு தோணலாம். ஆனா இதுல இருக்கிற ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒவ்வொரு வரிக்கும் பின்னாடி ஒரு பெரிய கதை இருக்கு. ஏன்னா இந்த படம் வெறும் ஒரு காட்சியை மட்டும் நமக்கு காட்டல, இத நம்மள பார்த்து ஒரு முக்கியமான கேள்விய கேக்குது. ஒரு தெய்வீகமான கேள்வி. அந்த கேள்வி என்ன தெரியுமா? அகத்திய பெருமான் யாருக்கு எப்பொழுது காட்சியளிப்பார்? இதுதான் இந்த முழு படத்தோட மையப்புள்ளியே. இது ஒரு சாதாரண கேள்வி இல்ல, ஒரு ஆன்மீக தேடலுக்கான ஒரு அழைப்புன்னு கூட சொல்லலாம்.
சரி, இந்த பெரிய கேள்விக்கு பதில் தேடுறதுக்கு முன்னாடி முதல்ல ஒரு விஷயத்தை நாம புரிஞ்சுக்கணும். இந்த செய்திய சொல்றது யாரு, அந்த மூலத்தை நாம சரியா புரிஞ்சுக்கிட்டாதான் இந்த செய்தியோட உண்மையான அர்த்தம் நமக்கு விளங்கும்.
இந்த ஆழமான செய்திய நமக்கு கொடுக்கறது வேற யாரும் இல்ல, மாமுனிவர் அகத்தியரும் அவரோட துணவியார் லோபாமுத்திரையும் தான். அவங்களோட அருளால தான் இந்த தெய்வீக வாக்கு நமக்கு கிடைச்சிருக்கு. இந்த படத்துல பாத்தீங்கன்னா ஜீவநாடி வாக்குன்னு குறிப்பிட்டிருக்காங்க. அப்போ ஜீவநாடினா என்ன? அதாவது இது ஒரு முனிவரிடமிருந்து நேரடியா வர்ற உயிருள்ள அருள்வாக்கு. இது வெறும் எழுதப்பட்ட வார்த்தைகள் கிடையாது. இது ஒரு உயிருள்ள தொடர்புன்னு சித்தர்கள் நம்புறாங்க.
சரி, இப்போ நாம ரொம்ப நேரமா காத்துட்டு இருந்த அந்த கேள்விக்கான பதிலுக்கு வருவோம். அந்த தெய்வீக ரகசியம் எங்க இருக்கு தெரியுமா? இந்த படத்தோட மையத்துல இருக்கிற ஓலைச்சுவடியில தான் அந்த பொறிக்கப்பட்டிருக்கு.
இதோ பாருங்க, இந்த ஓலைச்சுவடியில தான் அந்த மொத்த ரகசியமும் அடங்கியிருக்கு. காலத்தையே கடந்து நிக்கிற இந்த வார்த்தைகள்ல தான் அகத்தியரோட வாக்குறுதி நமக்காக காத்துக்கிட்டு இருக்கு. அது என்னன்னா, அப்பனே, இக்கலியுகத்தில் என்னை நம்பினோர்க்கு நான் நிச்சயம் கடைசி நாளில் காட்சியளிப்பேன் அப்பனே. இந்த அப்பனேங்கிற வார்த்தையில எவ்வளோ ஒரு அன்பு, ஒரு நெருக்கம் இருக்கு பாருங்க. கண்டிஷன் ரொம்ப சிம்பிள் தான், ஆனா ரொம்ப ஆழமானது. அசைக்க முடியாத நம்பிக்கை இருக்கணும்.
ஆனா கதை இதோட முடியல. இந்த தீர்க்க தரிசனத்துல ஒரு வாக்குறுதி மட்டும் இல்ல, அது கூடவே ஒரு மர்மமான விஷயமும் இருக்கு. அதுதான் இதை இன்னும் சுவாரஸ்யமாக்குது.
அந்த வாக்குறுதிக்கு அப்புறமா இது ஒரு சிலருக்கு புரியும் என்பேன் அப்படின்னு ஒரு குறிப்பு வருது. இது இந்த செய்திக்கு ஒரு புதிய கோணத்தையே கொடுக்குது. அப்போ அவரை பாக்குறதுக்கு நம்பிக்கை மட்டும் போதுமா, இல்ல அதை விட ஆழமா வேற ஏதாச்சும் தேவைப்படுதா?
இது நாம எப்படி புரிஞ்சுக்கலாம்னா, நம்பிக்கைங்கிறது ஒரு கதவு திறக்கிற மாதிரி. ஆனா புரிதல்ங்கிறது அந்த ரூம்குள்ள போய் அங்க என்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்கிற மாதிரி. ஒரு பக்கம் காட்சி கொடுக்கறதுக்கான நிபந்தனை நம்பிக்கை, இன்னொரு பக்கம் அதோட உண்மையான அர்த்தத்தை உணர்றதுக்கான தகுதி புரிதல்.
இது ரெண்டுக்கும் நடுவுல ஒரு பெரிய தொடர்பு இருக்கு.
வாங்க, இந்த தீர்க்க தரிசனத்தை ஒரு 4 படியா பிரிச்சு பார்க்கலாம். 1, இது நடக்க போற காலம், கலியுகம். 2, இதுக்கான நிபந்தனை, அகத்தியர் மேல முழுமையான நம்பிக்கை. 3, இதோட பலன், அதாவது வாக்குறுதி, கடைசி நாள்ல அவர் காட்சி கொடுப்பாரு. ஆனா நாலாவதா ஒரு சூக்ஷ்மம் இருக்கு. அந்த காட்சியோட உண்மையான அர்த்தம் சில பேருக்கு மட்டும்தான் புரியும். இது நம்பிக்கையில ஆரம்பிச்சு புரிதல்ல முடியிற ஒரு ஆன்மீக பயணம்.
அப்போ மொத்தத்துல இந்த தீர்க்க தரிசனம் பக்தர்களுக்கு என்ன சொல்ல வருது? இது சும்மா எதிர்காலத்துல நடக்க போற ஒரு விஷயத்த பத்தின அறிவிப்பு மட்டும் இல்ல. இதை இப்போ இந்த நிகழ்காலத்துல நாம எப்படி வாழணும்னு சொல்ற ஒரு வழிகாட்டி. இந்த படத்துல இருக்கிற மக்களை பாருங்க. அவங்க முகத்துல எவ்வளவு ஒரு எதிர்பார்ப்பு, ஒரு நம்பிக்கை தெரியுது. அகத்தியரையும் லோபாமுத்திரையும் பாக்குற இவங்கள மாதிரி இருக்கிற பக்தர்களுக்காகத்தான் இந்த வாக்குறுதியே கொடுக்கப்பட்டிருக்கு. அது அவங்களோட அசைக்க முடியாத நம்பிக்கைக்காக இறைவன் கொடுக்கிற பதில்.
இந்த தெய்வீக செய்தி கடைசியா எப்படி முடியுது பாருங்க. ஓம் லோபாமுத்ரா தேவி சமேத அகஸ்தியர் திருவடிகளில் சமர்ப்பணம்னு ஒரு பக்திபூர்வமான வணக்கத்தோட முடியுது. அதாவது இந்த வாக்கு எங்கிருந்து வந்ததோ அந்த மூலத்துக்கே இது திரும்பவும் சமர்ப்பிக்கிறாங்க.
அகத்தியரோட இந்த தீர்க்க தரிசனம் ஒரு கண்ணாடி மாதிரி. அது பழங்காலத்தோட ஞானத்தையும் நம்ம நிகழ்கால நம்பிக்கையையும் ஒன்னா இணைக்குது. இப்போ கேள்வி இதுதான்: அறிவியல், டெக்னாலஜின்னு வளர்ந்திருக்கிற இந்த நவீன உலகத்துல நிபந்தனையே இல்லாத நம்பிக்கையை அடிப்படையா வச்ச இது மாதிரி ஒரு வாக்குறுதிக்கு உங்க வாழ்க்கையில இடம் இருக்கா? நீங்க என்ன நினைக்கிறீங்க? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.